The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். PT 2024 election talks அப்படிங்கிற நிகழ்ச்சியில தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நாடாளுமன்ற தேர்தல் வந்து கொஞ்ச நாள்ல வரப்போகுது. தேசிய அளவுல நிறைய மாற்றங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ன மாதிரியான மாற்றங்களை வரக்கூடிய நாட்களை ஏற்படுத்தும், அதே நேரத்துல பிரதான கட்சிகள் தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு என்ன மாதிரியான தொகுதி பங்கீடுகளை வழங்குவாங்க, மற்ற கட்சிகள் தங்களுடைய கட்சிக்கு இவ்வளவு இடம் வேணும் அப்படிங்கிறத எப்படி பேச்சுவார்த்தை மூலம் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ்களை இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்ச நாள்ல வரப்போகுது.
ம்.
என்ன மாதிரியான சிச்சுவேஷன் வந்து இப்ப இருக்கு கரண்டா?
அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, முதல்வர் அங்கே ஸ்பெயின் போயிருந்தாரு. இருந்தபோது இங்கே வந்து பேச்சுவார்த்தை அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு கட்சியா வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வந்து தேசிய தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. சல்மான் குர்ஷித் உள்ளிட்ட தேசிய தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித் அவங்களும் ஃபர்ஸ்ட் வந்து காங்கிரஸ் அவங்க சத்தியமூர்த்தி பவன்ல ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சுட்டு அடுத்து திமுக தலைவர்களோட போய் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்துனாங்க அறிவாலயத்துல. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி டிஆர் பாலு தலைமையில தான் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம KN Nehru, ஐ பெரியசாமி அப்படின்னா அந்த டீமோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆரம்பத்துல வந்து என்னன்னா 12, அதாவது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 9 தொகுதிகளில் காங்கிரஸ் வந்து போட்டிட்டு இருந்தாங்க, பாண்டிச்சேரி சேர்த்து 10.
சேர்த்து
அதுல அது போக வந்து 12 தொகுதி எக்ஸ்ட்ரா வந்து லிஸ்ட் கொடுத்திருந்ததா செய்திகள் வந்து வந்திருந்தது. ஆனா காங்கிரஸ் தரப்புல வந்து அதை வந்து மறுத்திருக்காங்க. நாங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் எந்த லிஸ்ட்டும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கே அழகிரி வந்து மறுத்திருக்கிற விஷயங்களே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது இப்ப காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இருக்கிற இந்த கூட்டணி அப்படின்றது 2004ல தான் வந்து முதன்முறையாக அமைஞ்சது. அதுக்கு முன்னாடி 98, 99ல வந்து திமுக பாஜக கூட அலையன்ஸ் வச்சிருந்த விஷயங்களையும் பார்க்கிறோம். 2004ல பாத்தீங்கன்னா அப்போ வந்து அது ரொம்ப பெரிய மெகா கூட்டணியா இருந்தது. திமுக, காங்கிரஸ், பாமக, மதிமுக, 2 கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு ரொம்பவே பெரிய கூட்டணியா இருந்தது. அதுல வந்து கிட்டத்தட்ட பாமகவே 6 தொகுதியில போட்டிட்டாங்க, மதிமுக 4 தொகுதிகளில் போட்டிட்டாங்க அப்படின்றது அது ரொம்ப பெரிய கூட்டணி. அந்த சூழல்ல பாத்தீங்கன்னா திமுக வந்து 15 இடங்கள்ல வந்து அந்த தேர்தலில் வந்து போட்டிட்டாங்க.
வெற்றி.
அந்த 40 தொகுதிகள்லையுமே அந்த திமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்ற அந்த கூட்டணி தான் வந்து வெற்றி பெற்றது. 2009ல பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் வந்து வெளியேறினாங்க. ஈழ பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்னால கட்சிகள் வந்து வெளியேறின விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போது வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து 21 தொகுதிகளில் வந்து அப்போ வந்து நின்றாங்க. ஆனா அந்த கூட்டணியில மொத்தமே 4 கட்சிகள் தான் இருந்தாங்க. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், 4 கட்சிகள் தான் இருந்ததுனால அந்த முறையும் 21 தொகுதிகளில் வந்து திமுக வந்து போட்டிட்டாங்க. பாதிக்கு மேல வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்ற விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 27 தொகுதிகள் நினைக்கிறேன். அந்த மாதிரி வெற்றி பெற்ற விஷயங்களையும் பார்க்கிறோம். 2014 தேர்தலில் திமுக காங்கிரஸ் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற அளவுல திமுக வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் தான் நின்றாங்க. அப்ப திமுக 34 தொகுதிகள் நின்றாங்க. அந்த முறை எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி தர்மபுரியிலையும் கன்னியாகுமரியிலையும் தான் மற்ற கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாங்க. 37 தொகுதிகளையும் அதிமுக வெற்றி பெற்ற விஷயங்களை பார்க்கிறோம். திரும்ப 2019 அப்படின்னு நம்ம வந்தோம்னா அந்த பழைய கூட்டணியில ஏறக்குறைய பார்த்தோம்னா பாமக இல்ல விடுதலை சிறுத்தைகள் உள்ள இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டணி தான் அது வந்து அமைஞ்சது. அந்த 2004ஓட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 தொகுதிகளில் வந்து திமுக வந்து நின்றாங்க.
ஓகே.
நின்று அதுக்கப்புறம் வந்து தேர்தல் முடிவுகள் தெரியும். தேனியில வந்து ரவீந்திரநாத் குமார் தவிர மற்ற அனைவருமே அந்த கூட்டணியில வந்து வெற்றி பெற்றாங்க.
எல்லாமே.
அந்த வகையில இந்த தேர்தல் அப்படின்னா அந்த 20 இடம் அப்படின்றது இருக்குல்ல, போன முறை தேர்தல் முடிஞ்சு சில காலகட்டத்திலே வந்து திமுகவுக்கு வந்து நம்ம அதிகமான இடத்துல போட்டிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வந்து வர தொடங்கிருச்சு.
ம். ஆ.
காங்கிரஸ்க்கு வந்து 10 இடங்கள் கொடுத்திருந்தாங்க. ஆனா நம்ம வந்து இப்ப இந்திய அளவுல நம்ம வந்து ஒரு மூன்றாவது பெரிய கட்சி, இப்ப மம்தா வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம கூடுதலா திமுக ஒரு நிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டணியில நிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்போதே பேச்சுக்கள்லாம் வர ஆரம்பிச்சது.
ம். நிக்கலாம்.
இந்த தேர்தலில் ரொம்பவே தீவிரமா திமுக வந்து அந்த முயற்சியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 25 தொகுதிகளில் வந்து கண்டிப்பா போட்டியிடணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவா இருக்காங்க.
நிக்கலாம்.
அதுல வந்து காங்கிரஸ்க்கு 7 தொகுதி ஒதுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா அதுல ஒரு 3 தொகுதிகள் வந்து மிச்சம் இருக்கும்.
ம்.
அதுபோக ஏற்கனவே ஐஜேகே இந்திய ஜனநாயக கூட்டணி வந்து இந்த கூட்டணியில தான் சேர்ந்து போட்டிட்டாங்க. பெரம்பலூர்ல பாரிவேந்தர் போட்டிட்டாரு.
ம்.
அவரும் இப்ப பாஜக ஆதரவு அப்படின்ற மாதிரி பாஜக கூட்டணி அப்படின்ற மாதிரி போற மாதிரியான சூழல் தான் இருக்கு.
இருக்கு.
இந்த பட்சத்துல அது ஒரு 4 இடங்கள் அப்படின்றது திமுக எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ம்.
அது போக ஏதோ ஒரு தொகுதி அது கம்யூனிஸ்டுகள்கிட்ட இருந்து போகுதா, விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
பட் வந்து கம்யூனிஸ்டுகள்ல இருந்து போகுதா, இல்ல கோமா தேக்காக்கு இந்த முறை இடம் உண்டா, இல்ல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு இந்த முறை என்ன நடக்குது ஏன்னா அப்படின்னு அப்படி ஒரு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு.
ம். ம்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியை வந்து கண்டிப்பா ஒதுக்கிடணும் அப்படின்ற மாதிரியான தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ்லயுமே வந்து ஏற்கனவே வாங்கின இடங்களை வந்து நாங்க குறைச்சு கண்டிப்பா நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற விஷயங்களும் நடந்திருக்கு.
ம்.
அதே போல பாத்தீங்கன்னா சிறுத்தைகளுமே வந்து கூட ஒரு இடம் கள்ளக்குறிச்சியுமே கேட்கிறதா தகவல் வந்திருக்கு.
கேட்கலாம்.
கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே 2 வாங்கியிருக்காங்கன்னும் போது நம்ம நேர்காணல்லே கூட சொன்னாங்க கூடுதலா இடங்கள் கேட்கறது தான் அப்படின்னு.
2 2. ம். ம்.
கமலஹாசனும் இந்த கூட்டணிக்கு வரதாகவும் தகவல் வருது.
வர.
அதனால எப்படியும் ஆனா திமுக இந்த முறை வந்து ஒரு 24 இடங்கள்லயாவது நின்றணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது.
ம்.
திமுக கூட்டணியில வேற மற்ற யாரும் கூட்டணிக்குள்ள வர்றதுக்கான அந்த சூழலும் இருப்பதாக தெரியல.
இல்ல.
ஏன்னா டிஆர் பாலு வந்து சொல்லியிருந்தாரு, மக்கள் நீதி மய்யம்கே வந்து வரலாம், ஆனா வந்து நமக்கு வந்து சீட்லாம் இல்லாம எதிர்பார்க்க கூடாது.
வரலாம்.
ஏன்னா 2019 வேல்முருகனுமே அந்த கூட்டணியில தான் இருந்தார், அவருக்குமே இடங்கள்லாம் ஒதுக்கப்படலை.
சீட்டு இல்ல.
இந்த முறையும் அவர் வந்து கேட்டுட்டுலாம் இருக்காரு அப்படின்ற சூழலும் இருக்கு.
ம்.
ஸோ திமுக கூட்டணியில இப்போதைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து போயிட்டு இருக்கதா நம்ம பார்க்கிறோம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி பத்தி பேசும்போது, காங்கிரஸ் போன தேர்தலில் போட்டியிட்ட சில இடங்கள்ல திமுக வாங்கி மறுபடியும் விருதுநகர், சிவகங்கை மாதிரியான தொகுதிகள்ல திமுகவே போட்டியிடலாம், அதுக்கு பதிலாக வேற தொகுதி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை இருக்கிறதாகவுமே சொல்றாங்க.
ஆமா.
ஏன் அப்படின்னு பார்க்கும்போது மேபி அந்த தொகுதியில தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் இருந்துச்சுன்னா டிஎம்கேவுக்கான அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
ம் ம்
அதை எப்படி பாக்குறீங்க? அது எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இப்ப இருக்கு?
அதுதான். ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா போன முறையே அது நீங்க சொன்ன மாதிரி சிவகங்கை, விருதுநகர், இப்ப திருச்சிக்கும் வந்து மதிமுக கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ஆ, ஆ.
ஏன்னா போன முறையே மதிமுக இங்க நிறைய வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது திருச்சி சிவகங்கையில வந்து போன முறையே வந்து நீங்க வந்து நமக்கு தான் ஒதுக்கணும், திமுகவுக்கு தான் ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய திமுக நிர்வாகிகள் வந்து போர்க்கொடி உயர்த்தினாங்க.
ம். ம். ம்.
கார்த்தி சிதம்பரம் அவருக்கு வந்து போச்சு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட இந்த ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி அப்பயுமே நிறைய கான்ஃபிளிக்ஸ் வந்து வந்த விஷயங்களையும் பார்க்கணும்.
ம்.
அப்ப அவங்க எல்லாருமே திமுக நிர்வாகிகள் சொன்னது என்னன்னா, 24ல காங்கிரஸ்க்கு வந்து கண்டிப்பா இந்த தொகுதியை ஒதுக்கவே கூடாது, விடக்கூடாது, நமக்கு எதிராக அவ்வளோ நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் இப்போ வந்தது.
இல்ல. ம். ம்.
அழகிரி கூட பதிலுக்கெல்லாம் எச்சரிச்சார்.
ஆ.
திமுக காங்கிரஸ் கூட இடையில ஒரு சண்டை மாதிரி தான் அந்த நேரத்துல, சின்ன சண்டை மாதிரியான சூழல் தான் அந்த நேரத்துல இருந்தது.
சின்ன ம்.
முதல்வர்லாம் கடிதம்லாம் எழுதினாரு திமுக நிர்வாகிகளுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துக்க கூடாது.
ம். ம்.
ஏன்னா அங்க வந்து அதிமுக ஆதரவா சில திமுக காங்கிரஸ் கவுன்சிலர்கள் வாக்கு செலுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து ரொம்பவே கோபமா இருந்தாங்க.
ம். ம்.
அப்படின்னும் போது சிவகங்கை அப்படின்றது அந்த எதிர்பார்ப்பு திமுகவினருக்கு இருக்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஆனா எப்படியுமே வந்து காங்கிரஸ்ல ஏற்கனவே எம்பியா இருந்தது ப சிதம்பரமும் இருக்காரு, அவரோட மகன் தான் கார்த்தி சிதம்பரம்.
ம். ம். ம்.
அப்படின்னும் போது அது எப்படியாவது அதற்கான முயற்சிகள் அப்படின்றது ரொம்பவே தீவிரமா இருக்கும். 2014லயும் பாத்தீங்கன்னா சுப துரைராஜ்னு ஒருத்தர் திமுகல நின்றாரு, காங்கிரஸ்ல கார்த்தி தான் நின்றாரு.
ம்.
அப்போ வந்து அதிமுக தான் ஜெயிச்சாங்க. ஆனா பிரிந்து நின்றா கண்டிப்பா வந்து அங்க வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கு அப்படின்ற சூழலை தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆ. வெற்றி.
போன முறை எச் ராஜா போட்டியிட்டாரு, இந்த முறை நான் இனிமேல் தேர்தலே போட்டியிட போறதில்லை அப்படின்ற மாதிரி வேற அறிவிச்சிருக்காரு. அந்த வகையில சிவகங்கை அப்படின்றது அவங்களோட திமுகவினரோட எதிர்பார்ப்பாவே இருக்கு.
திமுக.
முன்னாடி பாத்தீங்கன்னா கூட ஒரு எம்பி அளவுக்கான, ஏன்னா அந்த மாவட்டத்துல மாவட்ட செயலா இருக்கவர் பெரிய கற்பனை, அவர் வந்து அமைச்சராகவும் இருக்காரு அப்படின்ற அளவுல எம்பி அளவுக்கான ஒரு கேண்டிடேட் அப்படின்னு பார்க்கும்போது முன்ன வந்து சீனியர்ஸ் அவங்க நின்றாலுமே அந்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கள நிலவரம் அப்படி சொல்லப்பட்டது.
ம். அமைச்சர்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க.
ம்.
அவங்க ஐடி விங்ல ஆக்டிவா இருக்காங்க, இளைஞரணியில ஆக்டிவா இருக்காங்க.
ஆக்டிவா
ஏன்னா இளைஞரணி செயலாளராக உதயநிதியும் இருக்கிறதால அவரும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு.
வாய்ப்பு.
ஸோ அந்த மாதிரியான முயற்சிகளும் அங்கே நடக்கும். இளைஞரணியில முக்கிய பொறுப்புல இருக்க, ஐடி விங்ல முக்கிய பொறுப்புல இருக்கிற சிலர் வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வேணும்னு அப்படின்னு முயற்சி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி விருதுநகர் அப்படின்றதுமே கூட ஏற்கனவே மாணிக் தாகூர் தான் இங்க வந்து தொடர்ச்சியா வெற்றி பெற்றுட்டு இருக்கிற விஷயங்களை, தொடர்ச்சியா தேர்தலை கண்டெஸ்ட் பண்ற விஷயங்களை பார்க்கிறோம்.
ம். மாணிக்கம்.
அங்கேயுமே வந்து இந்த முறை வந்து மாற்றி திமுகவினருக்கு தான் இது பண்ணணும் அப்படின்றத தாண்டி KKSSR வந்து அவருமே வந்து இந்த முறை திமுகவுக்கு தான் இது பண்ணணும், காங்கிரஸ்க்கு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆன விஷயங்களும் போயிட்டு இருக்கு.
டிஎம்கே. ஆ.
தவிர திருச்சி அதுக்கு வந்து துரை வைகோ வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மதிமுகவினர் வெளிப்படையாவே பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா, இன்னைக்கு கூட உறுதியா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான.
ஆமா, உறுதியா வந்து கிடைக்கும். வெளிப்படையாவே வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. திருச்சி வந்து கொடுக்கணும், போன முறையே நாங்கள் நிறைய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தணும் அப்படின்னு.
ஓகே.
அது போக திருநாவுக்கரசர் வந்து நிகழ்ச்சிகளுக்கு வர்றதில்லை, இல்லை வெற்றி தேர்தல் பிரச்சாரத்தின் போதே சரியா வரல, அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்பட்டது.
ம் ம்
ஆனால் திருநாவுக்கரசர் பத்தி நமக்கு தெரியும், அவர் எவ்வளவு பெரிய வலிமையான ஒரு தலைவர்.
தெரியும்.
ஆனால் அவரோட காங்கிரஸ்குள்ள அவரோட செல்வாக்கு இடம் வாங்குறது அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ அதுவுமே அந்த அளவுக்கு சாத்தியப்படுமா அப்படின்றது நமக்கு தெரியல.
தெரியும்.
எந்த அளவுக்கு அது வந்து சாத்தியப்படும் அப்படின்றதும் கேள்வியாக தான் இருக்கு.